பாரம்பரிய இனிப்பு வகைகளைக் கொண்ட இந்தியாவுக்கு தற்போது உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்துள்ளது. பிரபல உணவு வழிகாட்டி நிறுவனமான டேஸ்ட் அட்லாஸ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உலகின் சிறந்த நூறு இனிப்புகள் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் இந்தியாவின் இரண்டு பாரம்பரிய இனிப்புகள் இடம் பிடித்துள்ளன. இந்த பட்டியலில் இந்தியாவின் பாரம்பரிய இனிப்பான குல்ஃபி நாற்பத்தி ஒன்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. மெதுவாக காய்ச்சிய பாலின் சுவை, பிஸ்தா உள்ளிட்ட பருப்புகள் ஆகியவை இதன் சிறப்புகளாகும். இன்றும் குல்ஃபி என்ற வார்த்தையை கேட்டாலே கோடை மதியங்களில் தெருக்களில் மணி அடித்தபடி வந்த குல்ஃபி வண்டிகளும் அதைச் சுற்றி கூடிய குழந்தைகளும் நினைவுக்கு வருகின்றன. பல நூற்றாண்டுகள் பழமையான இந்த இனிப்பு முகலாய மன்னர்களின் அரசவையிலும் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. முகலாய பேரரசர் அக்பரின் ஆட்சியை பதிவு செய்த ஐன் இ அக்பரி நூலில் கூட குல்ஃபி குறித்த குறிப்புகள் காணப்படுகின்றன. இன்றைய காலத்தில் பழச்சுவைகள் மற்றும் புதிய வகைகள் என குல்ஃபி பல மாற்றங்களை கண்டுள்ளது. இந்த பட்டியலில் இந்தியாவின் மற்றொரு பாரம்பரிய இனிப்பான பிர்னி அறுபதாவது இடத்தை பிடித்துள்ளது. அரைத்த அரிசி மற்றும் பால் கொண்டு மெதுவாக சமைக்கப்படும் இந்த இனிப்பு பாதாம், ஏலக்காய், குங்குமப்பூ ஆகியவற்றால் மணமூட்டப்படுகிறது. பொதுவாக குளிர்ச்சியாக மண் பாத்திரங்களில் பரிமாறப்படும் பிர்னி மேலே பருப்புகள், ரோஜா இதழ்கள் மற்றும் வெள்ளித்தாள் அலங்காரத்துடன் காணப்படும். இதுவும் முகலாய காலத்தைச் சேர்ந்த இனிப்பாகவும் பெர்சிய உணவு பாரம்பரியத்தின் தாக்கம் கொண்டதாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.